வணக்கம். Spot2travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
இல்லாத வைகையிலே நீராட
விஜயகாந்த் சார் நடித்த அம்மன் கோயில் கிழக்காலே இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
கடவீதி கலகலக்கும் ஏன் அக்காம.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக
உன் பார்வையில் ஓராயிரம்.
ராதா மேடம் நடிச்சிருப்பாங்க.
சின்ன மணி குயிலே நல்ல வரும்.
1986ஆம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியான ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படம் வெளியாகி இன்றோட 38 வருடங்கள் ஆகிறதுங்க. 38 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
தேடி விலங்கெடுத்து வசமாக நானே தான் பூட்டி
விஜயகாந்த் சாரோடைய வீடுங்க. இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் சாரோடைய வீடாக ஒரு இடத்த காமிச்சிருப்பாங்க. அந்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும், 38 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம்.
எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே.
சென்னை புறநகர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கோவூருங்க. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயில் இருக்குங்க. அந்த சிவன் கோயிலினுடைய மாட வீதி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தாங்க அது. இந்த மாட வீதியில் தாங்க விஜயகாந்த் சாரோடைய வீடு இருக்குது.
வெள்ளிக்கிழமை விடியும் வேலை வாசலில்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீட்டை தாங்க இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் சாரோட வீடாக காமிச்சிருப்பாங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு சிறிய கூரை மாதிரி போட்டிருக்காங்க அந்த படத்தை எடுக்கும்பொழுது. இப்போ அந்த கூரை எடுத்துகிட்டு ஓரமாக ஒரு சின்ன ஷீட்டு போட்டிருக்காங்க டூ வீலர் நிறுத்துறதுக்காக. மற்றபடி வேறு எந்த மாற்றமும் இல்லைங்க. செவுரு கட்டிட அமைப்புகள் அப்படியே இருக்குங்க. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காலி இடங்களுக்கு பதிலாக வீடாகி போயிருக்குங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டை நான் வீடியோ பதிவு செய்யும்பொழுது இங்கே உள்ள ஒரு தம்பி இருந்தார். அவரை கூட்ட விட்டு அனுமதி வாங்கி தான் வீடியோ பதிவு செஞ்சேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த இங்கே தாங்க எடுத்தாங்கன்னு கேட்டதுக்கு அவருக்கே தெரியல இங்கேயா எடுத்தாங்கன்னு அவர் திருப்பி எதிர்கேள்வி என்னையே கேட்டாருங்க.
வாசல் இல்ல வழியும் இல்ல வழக்கு.
முதல் கட்ட காட்சியில் ராதா மேடமுடைய கார் இந்த பக்கம் வர மாதிரி தாங்க காட்சி எடுத்திருப்பாங்க. ராதா மேடம் உள்ள வாங்க சொல்லி விஜயகாந்த் சார் கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி இந்த வாசப்படி தாங்க எடுத்திருப்பாங்க.
வாங்க.
ராதா மேடம் திண்ணையில் உட்காந்துட்டு விஜயகாந்த் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த திண்ணை இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, இதுதாங்க. அதே சேப்பு நேரம் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. ஒரே ஒரு மாற்றம், பின்பக்கம் மரம் செடிகள் தெரியும், இப்போ கட்டடம் தெரியுதுங்க.
எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறதுன்னு ஆயிப்போச்சு.
விஜயகாந்த் சார் பேசக்கூடிய ஒரு காட்சியில் பாருங்க, இந்த மாடங்கள்லாம் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாடத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
நில்லு.
ராதா மேடமாக வான்னு சொல்லி விஜயகாந்த் சார் கூப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சி பாருங்கள், அந்த வீட்டு வாசப்படி நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
எங்க?
சொல்றேன் வா.
ராதா மேடம் ரோட்டில் உட்கார சொல்ல பார்த்தீங்களா விஜயகாந்த் சார், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் தாங்க உட்கார சொல்கிற மாதிரி அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
இந்த வெயில்ல நடுத்தருவுல உட்கார்ந்தாதான் உனக்கெல்லாம் பாட்டு வரும்.
இந்த ரோட்டில் தான் உட்கார சொன்னாலும் சாட்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம ராதா மேடம் கோவமாக திட்டுவாங்க விஜயகாந்த் சாரை. அப்போ பின்பக்கம் பாருங்கள், அந்த வீடு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன நடு ரோட்ல உட்கார வச்சு பாட்டு சொல்லி கொடுக்கணும்னு நினைப்பேன்.
செந்தில் சார் வாசலில் கோலம் போடுற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் சனி
அந்த இடம் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த சிமெண்ட் தான் மாதிரி போட்டுருக்காங்க பாருங்க வாசப்படிக்கிட்ட. இந்த வாசப்படி தான் கோலம் போடுற மாதிரி தாங்க அந்த காட்சி எடுத்திருப்பாங்க.
கிழமை விடியும் வேலை விதவிதமாய்
செந்தில் சார்கிட்ட இருந்து கோலமாக வாங்கி ராதா மேடம் கோலம் போடுற மாதிரி ஒரு காட்சியும் இந்த வீட்டு வாசப்படி தாங்க எடுத்திருப்பாங்க.
என்ன இருந்தாலும் என்ன மாதிரி போட முடியாது.
ராதா மேடம் பெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு காட்சியும் அந்த வீட்டு வாசல் தான் எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய
ஒரு மூணு முடிச்சால முட்டாளான கேளு.
இந்த பாடலுடைய சில காட்சிகளை இந்த வீட்டு வாசப்படி தாங்க எடுத்திருப்பாங்க.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான்.
இந்த பாடல் காட்சியில் ராதா மேடம் ஒரு தூணை பிடிச்சிட்டு அழுதுருக்க மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த தூண் பண்ணி பாருங்க, இந்த தூண் தாங்க. என்ன ஒன்று அப்போ ப்ரௌன் கலராக இருக்கும், இப்போ வெள்ளையாக இருக்குங்க. வேறு எந்த வித்தியாசமும் இல்லைங்க.
வழியும் இல்ல, வழக்கு இப்போ முடியும் இல்ல.
விஜயகாந்த் சார் ராதா மேடம் வீட்டை விட்டு வெளியே வருங்க. இரவு நேரத்தில் அவங்க இந்த வீட்டு வாசல் நிற்கிற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. ரவிச்சந்திரன் சார் வந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த தூணுடைய கார்னர் இந்த இடத்துல உள்பக்கம் வந்து நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
எதுக்காக மழை நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன்? வா, நம்ம வீட்டுக்கு போலாம். புறப்பட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ரவிச்சந்திரன் சார் போலீஸ் கூட்டு வருவாருங்க. அந்த காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஜன்னல், இந்த ஜன்னல் நல்லாவே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள்.
வாங்க வாங்க. இவன் தான் சார் அந்த ராஸ்கல்.
ராதா மேடம் உள்ளவர் சொல்லி விஜயகாந்த் சார் சொல்லுவாருங்க. அந்த காட்சியில் அந்த தெரிஞ்சு பார்த்தீங்களா டைமண்ட் மாதிரி ஷேப் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது நல்லாவே காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
பாபா, அவளை உள்ள வர சொல்லு.
ராதா ரவி சார் வந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வருங்க. அந்த காட்சியில் படிக்கட்டு தெரியுங்க. இப்போ அந்த படிக்கட்டுலாம் பூமியில் மறைஞ்சு போச்சுங்க.
நான் தொண்டு முட்டி வந்திருக்கேன். யார் வீட்டுல?
ராதா மேடம் வந்து பேசக்கூடிய காட்சியில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
யார் நீ? எதுக்காக இங்க வந்த?
உன் புருஷன் அனுப்பு. எதுக்கு?
நான் ஆரம்பத்திலே சொன்னேங்க, இந்த ஊரில் ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயில் இருக்குன்ட்டு. அந்த கோயிலும் இந்த திரைப்படத்தினுடைய சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. குறிப்பாக ராதா மேடம் கோயிலுக்குள்ளே வந்து அப்படி வெளியே கார்கிட்ட வர மாதிரி ஒரு காட்சி வருங்க. அப்படியே கேமரா அந்த கோபுரத்தில் வந்து அப்படியே வர மாதிரி எடுத்திருப்பாங்க.
காரு மேலே காக்கா எச்ச பண்ணிவிடுங்க. அந்த காட்சி இப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க.
ஏதோ காக்கா அசிங்கம் பண்ணிருக்கு போல இருக்குமா.
இங்க கடை வச்சிருக்கல, இதெல்லாம் பாக்குறதில்ல.
இதே இடத்துல தாங்க விஜயகாந்த் சாரோடைய சட்டையை வாங்கி ராதா மேடம் காரை துடைக்கிற மாதிரி ஒரு காட்சியும் பதிவு பண்ணியிருப்பாங்க.
சின்னமணி சட்டமா? அம்மா
அந்த ஆளோடதா?
விஜயகாந்த் சார் சாமி கும்பிட்டு வெளியே வர மாதிரி ஒரு காட்சி இந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
நான் போற கச்சேரி இன்னைக்கு நல்லபடியா நடக்கணும்.
அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற சலவை தொழிலாளி ஓடி போயிட்டு அண்ணா உங்க சட்டையை கீச்சாங்கன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சியும் இந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
அண்ணா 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 அண்ணே, என்னடா இந்தாங்க அண்ணே. என்னடா துணியெல்லாம்? சொன்னா கோச்சுக்காதீங்க அண்ணே.
ராதா மேடம் தேர் இழுக்கிற மாதிரி ஒரு காட்சி அந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க. இங்கே தான் அந்த காட்சி எடுத்தாங்க சாட்சியாக பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த மரங்கள்லாம் நல்லா காமிச்சிருப்பாங்க. விஜயகாந்த் சார் பேசுகிற மாதிரி ஒரு காட்சியை அப்போ நீங்கள் பாருங்க பார்த்தீங்களா வெள்ளையா அந்த தென்னை கிட்ட எடுத்திருப்பாங்க.
இன்னைக்கு கோயில் திருவிழால பாட போறாளே, அவளால பாட முடியுமா? இன்னும் என்ன?
இந்த படத்தில் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் வருங்க.
காலை நேர பூங்குயில் கவி.
இந்த பாடலை இந்த கோயில் வாசல் தாங்க எடுத்திருப்பாங்க.
இளமை என்னும் மோகனம்.
இங்கே தான் எடுத்தாங்கன்னு சாட்சியாக பார்த்தீங்கன்னா ஒரு காட்சியில் அந்த கோயிலுடைய வாசப்படி பின்பக்கமாக தெரிஞ்சிருக்குங்க.
மேடை போடும் பௌர்ணமி.
சக்கரை ஆலை தொழிலாளர் தொழிற்சங்கமாக இப்போ நீங்கள் பாருங்க இந்த முக்கோணம் மாதிரி இந்த இடத்துல தாங்க காமிச்சிருப்பாங்க.
போனஸ் பிரச்சனைய குமர எப்படி முடிச்சிருவான்ல? அட பையன் சின்னவனா இருந்தாலும் அவங்கிட்ட சாமர்த்தியம் இருக்கு.
இந்த இடத்துல ராதாவனம் நிற்கிற காட்சியில் இது நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
சரி.
இந்த திரைப்படத்தினுடைய சில காட்சிகளை அந்த கோயிலோட உள்பகுதியில் எடுத்திருப்பாங்க. நான் இந்த கோயிலை இது வரைக்கும் 5 முறை வந்து வீடியோ எடுத்திருக்கேங்க. ஆனால் நான் வந்த 5 முறையும் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் மூடி தாங்க இருக்குது. அது என்னோடய நேரம் விளக்குது. அதனால் நான் இது உள்ளே இருந்த காட்சிகளை பதிவு செய்யலைங்க.
பஸ் ஸ்டாண்டு பள பள பழக்கும் ஒரு பச்சை கிளி.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot2travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
காத்துல சூடம் போல கரையிற.